சுவிட்சர்லாந்தை சேர்ந்த ஒரு நிறுவனத்தின் இரட்டை நிலை, அது அப்படி என்ன செய்திருக்கு, என்ன விபரீதம் உண்டாயிருக்கு, அதுக்கு யாரெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, அதை எங்கே போய் முடிய போகுது என்றதை பற்றிய டீட்டெயிலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் தான் உங்கள் Danoj. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற கூடுதலான ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சுவிட்சர்லாந்தை சேர்ந்த பிரபல்யமான நிறுவனம் தான் வந்து நெஸ்லே நிறுவனம். இந்த நிறுவனம் வந்து என்ன செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சுவிட்சர்லாந்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரியும் வேறு நாடுகளை சேர்ந்தவங்களுக்கு ஒரு மாதிரியுமான சில பொருட்களை வந்து தயாரிச்சிருக்காங்க. அந்த வகையில் இவங்க தயாரித்ததில் மிக ஆபத்தான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு கொடுக்குற சாப்பாட்டில் வந்து சுவிட்சர்லாந்துக்கும் மற்ற ஐரோப்பிய நாடான இப்போ ஜெர்மன், பிரான்ஸ் போன்ற நாடுகளுக்கும் ஒரு மாதிரியும், அதே இது இப்போ வளர்ந்து வர நாடுகளுக்கு வேறு மாதிரியுமான பொருட்களை தயாரிச்சிருக்காங்க. பொருட்கள் எல்லாமே வந்து பார்க்க போனால் ஒன்று தான், ஆனால் அதில் சேர்க்கப்பட்ட விஷயம்தான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஐரோப்பாவில் இருக்கிறவங்களுக்கு சின்ன பிள்ளைகளுக்கான சாப்பாட்டில் வந்து சைவர், அதாவது வந்து எந்த சுகருமே சேர்க்காம, இதே இது வேறு நாடுகளை சேர்ந்த ஆட்களுக்கு வந்து சுகரை சேர்த்து அதை செய்திருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அது பிரச்சனையாக கொண்டு வந்த எந்த நிறுவனங்கள்னு பார்த்தீங்கன்னா, பப்ளிக் ஐன்னு சொல்லி ஒரு நிறுவனமும், மற்றது வந்து பேபி ஃபுட் ஆக்ஷன் நெட்வொர்க்னு சொல்லி இன்னொரு நிறுவனமும் சேர்ந்து இதை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து இப்போ முன்னுக்கு கொண்டு வந்து நிறுத்திக்காங்க. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகளுக்கு இந்த சுவிட்சர்லாந்து நிறுவனம் அந்த செர்லாக் என்று சொன்ன சின்ன பிள்ளைகளுக்கான சாப்பாட்டில் வந்து சீனி, அதாவது வந்து சுகர் சேர்க்காம வந்து தயாரிக்கிறாங்க. இதே இது வளர்ந்து வர நாடுகளான இப்போ எங்களோட நாடு எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்தியா மாதிரியான நாடுகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அப்படியான நாடுகளுக்கு வந்து அந்த அதே ப்ராடக்டை வந்து சீனியை சேர்த்தும் செய்கிறதா வந்து இவங்க வந்து குற்றச்சாட்டு தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக போய் கொண்டிருக்கு. இதை பற்றிய நியூஸில் வந்து இப்போ இன்டர்நெட்டில் வந்து பரவி கொண்டிருக்கு. ஸோ அதைத்தான் வந்து நான் டக்குன்னு உங்களோட கதைப்போன்னு வந்தேன். இப்படி செய்கிறது வந்து நெஸ்லே நிறுவனம் செய்கிறது சரியா தவறா, ஒரு நெறியற்ற முறையை வந்து செய்கிறது வந்து சரியா? இப்போ நடுத்தர வருமானம் கொண்ட நாடுகளுக்கு ஒரு மாதிரியும் வளர்ந்த நாடுகளுக்கு ஒரு மாதிரியுமான இப்படியான செயல் வந்து சரியா, இந்த டபுள் ஸ்டாண்ட் வந்து சரியான்ற சொல்லி நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் வந்து அந்த உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. இதுக்கு வந்து நெஸ்லே நிறுவனம் வந்து கருத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தாங்க வந்து எல்லாமே வந்து அந்த சட்டத்தின் கீழே தான் வந்து இயங்குறோம். ஹூ வந்து அதாவது வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொன்னதுபடி கடந்த 10 வருஷங்களில் வந்து தாங்க 11% சுகரை வந்து நாங்கள் தங்களோட ப்ராடக்ட்லேருந்து வந்து குறைச்சிருக்கோம்னு சொல்லி அவங்க தங்களோட கருத்தை சொல்லியிருக்காங்க. ஆனாலும் வந்து இப்படி இந்த ரெண்டு நிறுவனம் வந்து இவங்கள குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து சரியா தவறா என்றதை பற்றி மக்கள் தான் முடிவெடுக்கணும். இதுக்கு நெஸ்லே என்ன முடிவெடுக்க போகிறாங்க, இப்போ இதுக்கான பதில் என்ன வர போகணும்னு இன்னும் நியூஸில் இல்லை. ஸோ வரைக்கும் வந்து நான் உங்களை அதையும் உங்களுக்கு அறிய தர்றேன். ஸோ இதை வந்து நான் ஒரு சின்ன வீடியோவாக மேக் பண்ணால் என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா, சுவிட்சர்லாந்தில் வந்து நாங்கள் நடுவிலுமே நல்ல விஷயம் நல்ல விஷயம்னு பார்க்க இப்படி சுவிட்சர்லாந்தில் இருக்கிற ஒரு கம்பெனி வந்து இப்படி ஒரு விஷயத்தை செய்யக்க வந்து அது ஒரு கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. ஏனெண்டா எல்லாத்துக்குமே வந்து பேர் போன இடமா சுவிஸ் கேட்கல. ஸோ இப்படியான விஷயங்கள் நடக்கல, ஓகே இங்கே இருக்கிற கம்பெனிகளை வந்து இப்படி செய்வாங்களான்னு சொல்லி ஒரு டவுட்டில் வருது. ஸோ இது போன்ற ஒரு இன்னொரு செய்திகளை உங்களை வந்து சந்திக்கிறேன். உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் Danoj. நன்றி, வணக்கம்.